பின்ன கூட்டல். நாம் இப்போ பின்ன கூட்டல். பின்னம்னா என்ன? 3/8. இதில் 3ங்கிறது தொகுதி, 8ங்கிறது பகுதி. இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? பின்னம்னு சொல்கிறோம். ஓரின பின்னங்கள். ஓரின பின்னங்கள்னா பகுதி ஒரே எண்ணாக உள்ள பின்னங்களை ஓரின பின்னங்கள்னு எடுத்துக்கிறோம். எடுத்துக்காட்டு 3/8, 4/8, 7/8. இது மூணுலேயும் பகுதியை பாருங்க, மூணுலேயும் என்ன இருக்கு? 8. இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஓரின பின்னங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது வேரின பின்னங்கள். பகுதி வெவ்வேறு எண்ணாக உள்ள பின்னங்கள் வேரின பின்னங்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு 3/5, 4/8, 7/9. இதில் பகுதி பாருங்க, 5, 8, 9 எல்லாமே வெவ்வேறு எண்களாக இருக்கு. அடுத்ததா ஓரின பின்ன கூட்டல் பார்க்க போறோம். நாம் பகுதி ஒன்றாக உள்ள பின்னங்களின் தொகுதிகளை மட்டும் கூட்டி தொகுதிகள் இடத்துலையும், பிறகு பகுதியை ஒரே ஒரு முறை மட்டும் பகுதிகள் இடத்துலையும் எழுதணும். புரியுதா? பகுதியை மட்டும் அப்படியே எழுதிடணும் ஒரு முறை, தொகுதியை கூட்டி தொகுதிகள் அதாவது மேலே எழுதணும். இப்போ நம்ம 3/8ஐயும் 4/8ஐயும் கூட்ட போகிறோம். இது ஓரின பின்னம், ஏன்னா பகுதி ரெண்டுலேயுமே 8 இருக்கு. இந்த வடிவத்தை பாருங்க, 8 பாகங்களாக பிரிச்சிருக்கு, அதில் 3 பாகம் வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. அடுத்ததாக இன்னொரு பெட்டி வருது, இது 8 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதில் 4ல் வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டும் பொழுது 3 + 4 கூட்டினால் எவ்வளோ வரும்? 7. அப்போ 7/8 அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்ததாக ஒரு உதாரணம், 4/11ஐயும் 6/11ஐயும் கூட்டும் பொழுது 4ஐயும் 6ஐயும் கூட்டி 10, கீழே 11 ஒரு முறை மட்டும் எழுதியிருக்கோம். அதே போல் 2/5, 1/5 இது ரெண்டுலையும் 5 பொதுவாக எழுதிட்டு 2ஐயும் 1ஐயும் கூட்டி 3ன்னு போட்டிருக்கோம். வேரின பின்ன கூட்டல். பகுதி வெவ்வேறாக இருக்கிறதுனால அந்த வேரின பின்னங்களை கூட்டும்போது பகுதியை ஒரே எண்ணாக, அதாவது சமான பின்னங்களாக அந்த பின்னங்களை மாற்றின பிறகு கூட்டணும். பகுதியை ஒரே எண்ணாக மாற்றணும்னா நாம் அதுக்கு முதல்ல பகுதிகளின் மீசிமா கண்டுபிடிக்கணும்.
மீசிமா எப்படி காண்றதுன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு நம்பரோட மீசிமா அப்படிங்கிறது அந்த ரெண்டு எண்களில் பொதுவாக இருக்கக்கூடிய மிகச்சிறிய எண். இப்போ 2, 3 ஆகியவை பகுதிகளாக இருக்குது. அவற்றின் மீசிமா பார்க்கறதுக்காக முதல்ல ரெண்டின் மடங்குகளை பார்க்குறோம். 2, 4, 6, 8, 10. அடுத்ததாக மூன்றின் மடங்குகள் 3, 6, 9, 12 இப்படி போயிட்டு இருக்கும். இது ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கக்கூடிய மிக சிறிய எண் எது? 6. எனவே 2, 3 இந்த இரண்டோட மிக சிறிய பொதுவான எண், அதாவது மீசிமா எது? 6. ஆம், அது மீசிமா 6. இப்போ 1/2ஐயும் 1/3ஐயும் கூட்டுறோம். ஏற்கனவே ரெண்டோட மூணோட மீசிமா 6ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் கொடுக்கப்பட்ட ஒரு வடிவத்தை நாம் 6 சமபாகங்களாக இப்போ நாம் பிரிக்க போகிறோம். அப்போ தான் நம்ம இதனுடைய பகுதியை 6ஆக மாற்றணும். இப்போ பாருங்கள், அதில் பாதியை ஷேர் பண்ணிட்டோம். இப்போ 6ல் பாதிங்கிறது 3/6. அதே போல் அடுத்த உருவம் 3இல் ஒரு பாகம், அதாவது 1/3. அதையும் இப்போ என்ன பண்ணுறோம், 6 பாகங்களாக பிரித்து அதில் 3இல் ஒரு பாகத்தை ஷேர் பண்ணுறோம். இப்போ 1/3ங்கிறது எதற்கு சமமாக இருக்குன்னா 2/6க்கு சமமாக இருக்குது. இப்போ 1/2 3/3ஆலையும் 1/3 2/2ஆலையும் பெருக்கிறோம். இந்த 3/3 2/2 ஒன்றோட மாற்று வடிவங்கள். இப்போ பகுதி ஒன்றாக இருக்கிறதுனால தொகுதிகளை 3 2ஐயும் கூட்டி 5ன்னு எழுதுகிறோம். இதை வடிவியலாகவும் உங்களுக்கு விளக்கியிருக்கோம். அடுத்தது 1/3ஐயும் 1/4ஐயும் நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம், கூட்ட போகிறோம். இதுவும் வேறின பின்னங்கள். 3க்கும் 4க்கும் உள்ள மீசிமா 12. எனவே இந்த வடிவங்களை நாம் எப்படி மாற்ற போகிறோம், 12 சம துண்டுகளாக பிரிக்கிறோம். பிரிச்சாச்சு. இப்பொழுது 1/3ங்கிறது இப்போ எப்படி இருக்குது, 4/12, 12ல் 4 பாகம். அதே போல் 1/4ங்கிறது இப்போ 12ல் 3 பாகம். இப்போ பகுதி ஒரே எண்ணா இருக்கிறதுனால தொகுதி இரண்டையும் கூட்டி, அதாவது 4ஐயும் 3ஐயும் கூட்டி 7/12. இப்போ இதை வடிவியலாக நாம் பார்க்கலாம். இந்த வடிவத்தில் மொத்தம் 12 பாகங்களாக பிரிக்கிறோம் முதல்ல. அடுத்ததாக அந்த 12 பாகங்களில் இங்கே பக்கம் ஒரு 4, இது ஒரு 3, மொத்த கூடுதல் எத்தனை இப்போ 7. அதான் 7/12. அடுத்ததாக 1/2, 2/5 ஆகிய இரண்டு பின்னங்களை இப்பொழுது நாம் கூட்ட போகிறோம். 2க்கும் 5க்குமான மீசிமா 10. எனவே பகுதியை நாம் என்னவா மாற்றணும், 10ஆக மாற்றணும். கொடுக்கப்பட்ட உருவங்களை 10 சமபாகங்களாக பிரித்து அதில் பாதி, அதாவது ரெண்டில் ஒரு பாகம். அதை நம்ம எப்படி சொல்லலாம்? 10ல் 5. இது ரெண்டில் ஐந்து, ஐந்தில் இரண்டு பாகத்தை 10ல் 4. இது ரெண்டையும் கூட்டும் பொழுது ஒரே பகுதியாக 10 இருக்கிறதுனால ஐந்தையும் நான்கையும் கூட்டி 9/10. இதன் மூலியமாக நாம் பின்ன கூட்டலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.